பிரதர் வணக்கம். இந்த ரெண்டு ஆடு வளர்ப்பாடா வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறீங்களா?
ம் வணக்கண்ணா. ஆமாண்ணா, வீட்டுக்கு தான் வாங்கி போகிறேன்.
ஓகே ஓகே. எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்க?
பன்னெண்டாயிரத்துக்கு வாங்கினேண்ணா.
பன்னெண்டாயிரத்துக்கு வாங்குனீங்களா? எவ்வளோ சொன்னாங்க அவங்க?
பன்னெண்டாயிரம் தான் சொன்னாங்க, கம்மி பண்ணல.
பன்ன கம்மி பண்ணலையா?
வளர்க்க
இப்போ பன்னெண்டாயிரம் சொல்லி பன்னெண்டாயிரத்துக்கு அப்படியே வாங்கினது.
வளர்க்கறதுக்கு ஆசைப்பட்டு வாங்கினது.
இது ஒரு ஏழு எட்டு மாதம் குட்டி இருக்குமா?
ம் இருக்கும், ஒரு ஏழு எட்டு மாதம் குட்டி இருக்கும்.
இருக்கும் இருக்கும் ஏழு எட்டு மாதம் குட்டி இருக்கும். ஸோ இது பன்னெண்டாயிரம் கொடுத்து வாங்கியிருக்கிறாரு. வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு விலையெல்லாம் தெரியும். பன்னெண்டாயிரம் கொடுத்து வாங்கினது சரியான விலையா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay brother, thank you.
ம் thank you.
அண்ணா.
ரெண்டு குட்டி வாங்கிட்டு வந்தீங்களா? வளர்ப்பு குட்டி.
ஆமாண்ணா, வளர்ப்புக்கு.
கடாய் குட்டியா பட்டு குட்டியா?
கடா குட்டிண்ணா ரெண்டுமே.
ரெண்டு கடாய் குட்டி.
ஆ,
எவ்வளோக்கு வாங்குனீங்கம்மா?
ரெண்டு குட்டியும் மூணாயிரம் வாங்கண்ணா.
மூணாயிரத்துக்கு வாங்குனீங்களா?
ஆமாண்ணா.
எவ்வளோ சொன்னாங்க அவங்க?
அவங்க நாலாயிரம் சொன்னாங்கண்ணா, பேசி மூணாயிரத்துக்கு வாங்கியிருக்கு.
நாலாயிரம் சொன்னாங்க, மூவாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆண்ணா.
குட்டி நல்லா தெளிவாக காட்டுங்க.
ஆண்ணா, ஆண்ணா, ஆசைக்கு வளர்ப்புக்கு வாங்கியிருக்கு.
அப்படியா?
ஆண்ணா.
ஓகே. சந்தை நிலவரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. என்றும் உங்கள் ஆதரவுடன் நான் KalaiAnand.